ஆரெனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய், உனக்கோர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனதாவியும் உனதே என்று எம்பெருமானிடம் பரிபூர்ணமான சரணாகதியை தம்முடைய பாசுரத்தின் மூலம் அருளிச் செய்கின்றார் சுவாமி நம்மாழ்வார். அதே போன்று ஆழ்வார் வாக்கிற்கிணங்க இன்று அடியேன் கிரகத்தில் பங்குனி உத்தர திருவாராதனம் செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் நேபாளத்திலிருந்து அடியேனிடம் திவ்ய பிரபந்தம் வாசிக்கும் மாணவர் ஒருவர் இரண்டு சாலக்கிராம மூர்த்திகளை எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தார். அதில் ஒன்று அழகிய வராகன், மற்றொன்று ருக்மிணி கிருஷ்ண எம்பெருமான். இதில் ஸ்ரீ வராகமூர்த்தியானவர் மிகவும் அழகிய திருவுருவ அமைப்புடனும் அற்புதமாக பன்றி போன்ற உருவத்துடன் சக்கரத்துடன் விளங்கி நம் மனத்தினை கொள்ளை கொள்பவராக அமைந்திருக்கின்றார். ருக்மிணி கிருஷ்ணன் அழகாக இரண்டு வதனங்கள், சிறிய வதனங்கள், அதில் இரண்டு சக்கரங்கள் தெளிவாகவும் இரண்டு சக்கரங்கள் மிகவும் சூக்ஷ்மமாகவும் கொண்டு விளங்கி அற்புதமாக ருக்மிணி தாயாருடன் கண்ணபெருமான் சேவையை சாதிக்கின்றார். அற்புதமான அழகியதான மிகச்சிறிய வடிவில் அமைந்த சாலக்கிராம எம்பெருமான்கள் அனைவரும் இரண்டு பெருமான்களையும் சேவித்து பரிபூர்ண கடாட்சத்தை பெறுங்கள்.